மேட்டுப்பாளையம் தாலுகா சிஐடியு பொது தொழிலாளர் சங்கம் நடத்திய இரண்டாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் மற்றும் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் தாலுகா சிஐடியு பொது தொழிலாளர் சங்க அலுவலகம் உழைப்பாளர் மார்க்கெட் பகுதியில் சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி தாலுகா பொதுச் செயலாளர் பாஷா தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கரும்பு பந்தல் அமைப்பு, புது பானையில் பொங்கல் வைத்து தொழிலாளர், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள், ஆட்சியாளர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், அரசு துறை அதிகாரிகள், தொழில் சங்க பிரதிநிதிகள், அனைத்து மத போதனையாளர்கள் இணைந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. பின்னர் குழந்தைகளுக்கு விளையாட்டுப் போட்டி, குழந்தைகளின் தனித்திறமை நிகழ்ச்சி, பெண்கள் ஆண்கள் விளையாட்டுப் போட்டிகள் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் மதியம் வெஜ் பிரியாணி உணவு வழங்கப்பட்டது. மாலையில் நடைபெற்ற சமூக ஆர்வலர்களின் சேவைகளுக்கான பாராட்டு விருது அளிப்பு விழா மற்றும் அரசு அதிகாரிகளின் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் சிஐடியு பொது தொழிலாளர் சங்கம் சார்பாக சலுகை கட்டணம், அவசர ஊர்தி, ஆம்புலன்ஸ் 93 63 61 11 32 அர்ப்பணிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் மேட்டுப்பாளையம் நகரமன்ற தலைவர் மஹரிபா பர்வீன், அஸ்ரப் அலி, சிஐடி பொது தொழிலாளர் சங்கம் மாநில செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, சுபா மருத்துவமனை மருத்துவர் மாகேஸ்வரன், நகர்மன்ற உறுப்பினர்கள் எஸ்.எஸ். புரம் ரவிக்குமார் உட்பட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். வருவாய் ஆய்வாளர் செந்தில்குமார், மேட்டுப்பாளையம் உழவர் சந்தை அலுவலர் ஷர்மிளா உட்பட சிஐடியு சங்க நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும்.